Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்கின்ற அந்த பந்தயம் வேகம் எடுத்திருக்கிறது. அதிமுகவில் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி, தவெகவில் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய், அதிமுகவில் தி விஜய் தவெகவில் வேட்பாளர் இரண்டு பேர், திமுகவில் முதலமைச்சர் ஸ்டாலின், பாஜகவில் முதலமைச்சர் வேட்பாளர் யார்? நிர்மலா சீதாராமன் தமிழக முதலமைச்சர் வேட்பாளர் என்கின்ற ஒரு புது செய்தி இப்பொழுது அடிபட ஆரம்பித்திருக்கிறது. நிர்மலா சீதாராமன் எப்படி முதலமைச்சராக்க முடியும்? நிர்ம பாஜகவிற்கு நூற்றி பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. வாய்ப்பை உருவாக்க வேண்டும். டெல்லியிலிருந்து வந்த பாஜக பிரதி பிரதிநிதிகள் பாண்டேக்கள் இதற்கான மூளையாக செயல்படுகிறார்கள். அப்போ அதிமுக பாஜக விஜய் கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளரை முடிவு செய்ய வேண்டாம். பாஜகவினுடைய அழுத்தம். வெற்றி பெற்ற பிறகு முடிவு செய்து கொள்ளலாம் பாஜக தரப்பிலிருந்து. பாஜக முதலமைச்சர் வேட்பாளரை நீங்க புள்ளி வைக்கிற பொழுது பாஜகவுக்குள் ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறது. அதிமுகவில் திட்டமில்லை, விஜயிடம் எந்த திட்டமும் இல்லை. திமுக முதலமைச்சர் நாற்காலி ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி. உதயநிதியை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைத்து அவருக்கு அதிகாரத்தை கொடுத்து அவரை கட்டு கட்சி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஸ்டாலின் குடும்பம் விரும்புகிறது. இளைய அமைச்சரவை, இளைய முதலமைச்சர், இப்படி ஒரு திட்டம் திமுகவிடம் இருக்கிறது. இதை தாண்டி ஒரு திட்டம் கனிமொழி வைத்திருக்கிறார். ஸ்டாலினுக்கு பிறகு முதலமைச்சர் நாற்காலி கனிமொழிக்குத்தான். கனிமொழி முதலமைச்சர், ராஜா துணை முதலமைச்சர். இப்படி ஒரு திட்டத்தை ராஜாவும் வைத்திருக்கிறார். பல முறை அதை வெளிப்படையாகவே நண்பர்களிடம் சொல்லுகிறார். கண்டிப்பாக தமிழ்நாட்டிலே திமுகவுடைய முதலமைச்சராக கருணாநிதி பெண் பிள்ளை, கனிமொழி முதலமைச்சர். அப்படி ஆகிற பொழுது அத்தனை அரசியல் நகர் காய் நக நகர்த்தலை தான் செய்து தான் துணை முதலமைச்சர். இது தீராத ஆசை. இதே போன்று திமுக கனிமொழி, ஆர் ராசா முதலமைச்சர் நாற்காலி, இப்படி ஒரு திமுகவுக்குள் இப்படி ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டு கொண்டே வருகிறது. அது எப்படி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலி எடப்பாடிக்கு வந்து சேர்ந்தது? சசிகலா குடும்பத்திற்கு வருவதற்கான முயற்சியில் அது நொடி பொழுதில பிழை ஏற்பட்டு எடப்பாடி வசம் வந்து சசிகலா குடும்பம் அதிலிருந்து அந்நியப்பட்டே போனது. இப்பொழுது அதிமுகவுக்குள் யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்கின்ற இந்த ரேஸில் விஜயா அல்லது பாஜக நிர்மலா சீதாராமனா எடப்பாடியா என்கின்ற நிலையில் அதிமுகவுக்குள்ளே ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், அவர்தான் தொண்டாமுத்தூர் வேலுமணி. வேலுமணியுடைய கட்டுப்பாட்டில் அதிமுகவில் உள்ள ஐடி விங் ராஜசத்தியன் உட்பட அத்தனை பேரும் விலை கொடுத்து வாங்கப்பட்டார் வேலுமணியால். வேலுமணி மிக நெருங்கிய நண்பரான பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ், இவர் மூலம் எடப்பாடி மகன் மிதுன், மச்சான் வெங்கடேசனும் இப்போ எடப்பாடி கட்டுப்பாட்டிலே இல்லை. எடப்பாடி மகனும் மச்சானும் வேலுமணி கட்டுப்பாட்டுக்கு வந்து விட்டார். எப்படி என்றால் இவர்களை ராட்சத்தியின் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறார், மீதி பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ் க மீதி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். இவர்கள் இரண்டு பேரையும் எப்பொழுது வேண்டுமானாலும் தூக்கம் பாஜக. இரண்டு பேருக்குமே பல கோடிகள். வேலுமணி நினைத்த நிமிடத்தில் ஒரே நாளில் ஒரே நாளில் ஐயாயிரம் கோடி ரூபாய் புரட்டக்கூடிய ந வலுவான நபர், தொழிலதிபராக மாறிவிட்டார். ஏவிஆர் ஜுவல்லர்ஸ் இந்த நகைக்கடை பல கிளைகளை கொண்டது. அந்த ந நகைக்கடை நடத்த முடியாமல் போனதனுடைய விளைவு முற்று முழுதாக வேலுமணி சகோதரர்களிடம் சரணடைந்து விட்டார். இப்படி சரணடைந்த நகைக்கடை உரிமையாளர் தமிழ்நாடு முழுக்க பல கிளைகள், ஜுவல்லரிகள், ஏவிஆர் ஜுவல்லரி எங்கே திரும்பினாலும் வேலுமணி பெயரை, அன்பரசன் பெயரை உச்சரிக்கிறது. ஆக அதிமுகவுக்குள் இருக்கக்கூடிய சக்திகளை தன்னுடைய பணபலத்தால் மொத்தமாக கட்டுப்பட்டு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார் வேலுமணி.
எடப்பாடியுடைய சுற்று சுவர்கள் அத்தனையும் வேலுமணி கட்டுப்பாட்டு. அப்போ அதிமுகவில் வேலுமணியும் முதலமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்படுகிறார். ஜெயலலிதா இருந்த பொழுது, எம்ஜிஆர் இருந்த பொழுது, கருணாநிதி இருந்த பொழுது வராத ஆசை இப்பொழுது அத்தனை பேருக்குமே முதலமைச்சர் நாற்காலியின் மீது இருந்து பார்த்து விட வேண்டும். பல லட்சம் கோடி பணம் இருக்கு. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்காக உலக உலக வங்கி கொடுத்த ஒன்றரை லட்சம் கோடியை எடப்பாடியின் அனுமதியோடு துபாய்க்கு வங்கிக்கு கொண்டு சேர்த்து விட்டார் வேலுமணி. அங்கே பல லட்சம் கோடிகளை வைத்துக்கொண்டு உபீசனுடைய சிஇஓ சதக் ஜலால், வேலுமணியுடைய கடைசி தம்பி செந்தில் தங்க மார்க்கெட்டை வியாபாரத்தை துபாயில் மிகப்பெரிய ஆளுமைகளாக மாறியிருக்கிறார்கள். ஆகையால் யாருக்கு எந்த நாட்டில் எத்தனை கோடியை கொடுக்க வேண்டும், அரை மணி நேரத்தில் ஒரு நாள் கொடுக்க முடியும். டாடா, பிர்லா, அம்பானி, சிங்கானி, கோயங்கா ஒரு நூறு வருடங்களில் இருநூறு வருடங்களில் சம்பாதித்த சொத்துக்களை வேலுமணி ஐந்து வருடத்தில் பத்து வருடத்தில் சேர்த்து விட்டார். ஆக எடப்பாடிக்கு எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடிய மக, மச்சான், உற்றார் உறவினர், வேலுமணி, தங்கமணி, வீரமணி, மாவட்ட செயலாளர் அத்தனை IT wing அத்தனையும் மறைமுகமாக வேலுமணி கட்டுப்பாட்டில். வேலுமணி அபி அபினேஷ், பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ் பல லட்சம் கோடி வைத்திருக்கிற அப்போ அதிமுகவுடைய பினாமிகளுடைய மொத்த உருவம் இந்த பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ். டெல்லியோடு நெருக்கம். டெல்லி எதை சொல்லுகிறதோ அதை மிக எளிதாக செய்யக்கூடிய நபர். ஏற்கனவே வேலுமணி அமித்ஷாவிடம் அடிமையாய் கிடக்கிறார். இப்போ முதலமைச்சர் நாற்காலி, முதலமைச்சர் ரேஸ் வருகிற பொழுது எடப்பாடி அவ்வளவு எளிதாக முதலமைச்சர் நாற்காலிக்கு வருவதற்கு பாஜக விடாது. பாஜக அத்தனை எடப்பாடியினுடைய விசுவாசிகளை விஜய் உட்பட, நயினார் நாகேந்திரன் உட்பட, அண்ணாமலை உட்பட அத்துணை பேர்களும் எடப்பாடிக்கு எதிராக நிறுத்தப்படுவார்கள். அப்படி எதிர எடப்பாடிக்கு எதிராக நிறுத்தப்படுகிற பொழுது தன்னை காப்பாற்றினால் போதும். விஜய் எப்படி கட்சியை காப்பாற்றுவது பிறகு யோசிக்கலாம். தன்னை காப்பாற்றினால் போதும், தன் குடும்பத்தை காப்பாற்றினால் போகும், தன்னுடைய மகனையும் மச்சானையும் மைத்துனரையும் சம்பந்தியும் காப்பாற்றினால் போகும் என்ற நிலைக்கு எடப்பாடி வந்து விடுவார். இதைத்தான் பாஜக எதிர்பார்க்கிறது.
விஜய்க்கு எப்படி ஒரு செப்டம்பர் இருபத்தேழு நடந்ததோ அதே போன்று எடப்பாடிக்கும் ஏதாவது ஒரு தேதியை பாஜக தீர்மானிக்கும். அகில இந்திய அளவில் ஆர்எஸ்எஸ் இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அறிவுஜீவிகளை கொண்டு, பிற்போக்கு அறிவுஜீவிகளை கொண்டு அது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆட்சியும் அதிகாரமும் தன்னிடம் வருவதற்காக எந்த நிலைக்கும் போகக்கூடியவர்கள் அவர்கள். அவர்கள் உளவுத்துறையில் மட்டுமல்ல, வருமான வரித்துறையில் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் இந்திரா காந்திக்கு கட்டுப்படாமல், நேருவுக்கு கட்டுப்படாமல், ராஜீவ்காந்திக்கு கட்டுப்படாமலே அவர்கள் அரசியல் செய்தவர்கள். அவர்களுக்கு எடப்பாடி விஜயம் கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு மிக சாதாரணம். இவர்களெல்லாம் மிக சாதாரணமாக எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் வலிமையான நபர்களையெல்லாம் பாஜக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இப்பொழுதே கொண்டு வந்து விட்டது. இதனால் தான் எடப்பாடி முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகருவதற்கு பெரும் போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது. இந்த போராட்டம் அதிமுக, விஜய், பாஜக இந்த போராட்டம் வெற்றி பெறுமா என்பது இப்போ அரசியல் சூழ்நிலை எப்பொழுது இப்படி கணிந்திருக்கிறது என்றால், திமுக நூற்றி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற முடியாமல் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யலாம் என்று இரவிரவாக பகல் பகலாக யோசித்து கொண்டிருக்கிறது. இந்த நூற்றி ஆறு தொகுதி, நூற்றி இருபத்தாறு தொகுதியும் திமுகவுக்கு கிடைக்குமா என்றால் அதுவும் பலவீனமாக தான் இருக்கு. ஆக பலவீனமான நிலையை திமுகவினரே உணர்ந்து கொண்டார்கள். உணர்ந்து கொண்டு இப்பொழுது எப்படியாவது விஜயை தனித்து நிறுத்தினால் தனக்கு வாக்களிக்க வெற்றி பெற்று விடலாம் என்ற அந்த இருமாப்பு திமுகவிடம் சுக்குநூறாக உடைந்து போய்விட்டது. திமுக எதை சொன்னாலும் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. திமுகவினுடைய பெண் நிறுவனம் எதை சொன்னாலும் மக்களிடம் எடுபடு இல்லை. பல பதாதைகள், பல பேனர்கள் எங்கு பார்த்தாலும் ஸ்டாலினாக தெரிகிறார். இந்த இந்த நிலைமை இருபத்தி ஒன்னை போல சாதகமாக இல்லை. விஜயுடைய அரசியல் இது யாருக்கு பயன்படக்கூடாது என்று திமுக நினைத்ததோ அவர்கள் வலையிலே மிக எளிதாக போய் சேர்ந்து விட்டார் விஜய். விஜயை மிக லாவகமாக இந்த என்டிஏ கூட்டணிக்கு கொண்டு வந்து விஜயை பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வார்கள். பாஜக முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் விஜய் முதலில் அதைத்தான் ஆதரிப்பார். காரணம், அவருடைய அத்தனை குடுமிகளும் திரைப்படம் லோகேஷ் பழனிசாமி, லலித்குமார் போன்றவர்களெல்லாம் சிறை கம்பிகளுக்கு மத்தியில் அடைத்து வைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கினால் எங்கே பில்லியர்ட்ஸ் பாலை போல மஞ்சள் பந்தை தட்டினால் சிகப்பு பந்து பேக்கெட்டில் விழுவதைப் போல இந்த ஜெகதீஷ் பழனிசாமி, லலித்குமார் போன்ற புஸ்ஸி ஆனந்த் போன்ற பல பேர் பாஜகவுடைய கட்டுப்பாட்டிலே போய்விட்டால் மிக எளிதாக பாஜக விஜய், வேலுமணி, தங்கமணி போன்றவர்களை இழுத்து ஒரு குழுவாக ஆக்கினால் பாஜக திராவிட இயக்கத்தை முடித்து வைத்த பெருமையை அமித்ஷா காலத்திலே அது நிறைவேற்றிவிடும். ஆர்எஸ்எஸ் அவர்களை கட்டி பிடித்து உச்சி மோர்ந்து கொள்வார்கள். அதுதான் கூடிய விரைவிலே நடக்கும். அதிமுக உடைப்பதற்கு, அதிமுகவை உடைத்து பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு, நிர்மலா சீதாராமனை தமிழக முதலமைச்சராக ஆக்குவதற்கு ஒரு திட்டம் தயார் நிலையில் இருக்கிறது. இந்த திட்டத்தை எடப்பாடி தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் தன்னுடைய கையை மீறி போய்விட்டது நிலைமை. தன்னை சுற்றி இருக்கிறவர்களை பூரா வேலுமணி வழியாக அத்தனையும் பாஜகவினுடைய கனவு திட்டத்திற்கு அவர்கள் ஒத்துழைக்க தயாராகிவிட்டால் வேலுமணி எடப்பாடியிடமிருந்து அதிமுகவை எப்படி எடுத்துக்கொள்வது, இந்த கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு எப்படி கொண்டு வருவது என்பதை தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார் வேலுமணி. வேலுமணியிடம் எடப்பாடியுடைய பணமும் சேர்ந்து மாட்டிக்கொண்டுள்ளது. துபாயில் நீங்கள் பல லட்சம் கோடி எடப்பாடி பணமும் அங்கு முடக்கப்பட்டது. அதற்கு பாதுகாவலர் வேலுமணி தான். ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி, முப்பத்தி அஞ்சு துறைகளுக்கு வேலுமணி தான் அமைச்சர். எடப்பாடி நெடுஞ்சாலைத்துறைக்கு மட்டும்தான் அமைச்சர். நெடுஞ்சாலைத்துறை பிடபிள்யூடி ஆக ரெண்டுக்கும் தான் அமைச்சர். என்ன பாஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா? அப்போ வேலுமணியை முழுமையாக அதிகாரத்தை கொடுத்து விட்டார். அதனுடைய விளைவே இப்பொழுது வருந்தி வருந்தி வருத்தப்படுகிறார். மகனும் தன்னுடைய கட்டுப்பாட்டு இல்லை, மைத்துனரும் தன்னுடைய கட்டுப்பாட்டு இல்லை, ஐடி விங்கும் தன்னுடைய கட்டுப்பாட்டு இல்லை, அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்களும் தன்னுடைய கட்டுப்பாட்டு இல்லை. அத்தனை பேரும் வேலுமணியினுடைய காந்தி கட்டுப்பாட்டில் போய்விட்டார்கள். ஆகையால் மக்கள் நலனிலே ஒரு சதவீதம் கூட அக்கறை இல்லாத இந்த ஆட்சி அதிகாரம் எப்படி சசிகலாவிடமிருந்து இழந்ததைப் போல அதிமுக எடப்பாடி இழக்க வேண்டி வரும். அதற்குள் அவர் விழித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய அதிமுக தொண்டனுடைய விருப்பம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.